ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பட்டிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹா. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டினுடைய சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை சிந்திப்பதற்கு முன்பாக இந்த ஆண்டினுடைய சிறப்புகளையும் ஜெகஜாதகம் ரீதியான அமைப்புகளை சிந்தித்து பொதுவான வாழ்க்கையில எந்தெந்த மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனையை சிந்திக்க போறோம். இதை தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன் நிகழ்ச்சியை தனித்தனி பதிவில் சிந்திக்கலாம். பொதுவான பலன்களை நாம் சிந்திக்கும் பொழுது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவக்கிரகங்களுடைய நிலைகளை சிந்திக்கும் போது ரிஷப ராசியிலே குரு பகவான் சஞ்சரிக்கின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் சஞ்சரிக்கின்றார், விருச்சிக ராசியில புத பகவான் சஞ்சரிக்கின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கின்றார், மீன ராசியில ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசிக்கு இரண்டாவது ஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நீதி கிடைக்க வேண்டிய நீதியை எதிர்பார்க்கக்கூடிய பக்த கொடிகளுக்கெல்லாம் இந்த ஆண்டுல நியாயமான நீதிகள் கிடைக்கும். குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே கடந்த காலத்துல இருந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியில அபரிமிதமான முன்னேற்றங்களை சிந்திக்க முடியும். பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை பெறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் சதுர்கேந்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காவது ஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறதுனாலே படை பலங்களை நாம் கூடுதலாக சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். அதே சமயத்துல நண்பர்களைப் போல பழகக்கூடியவர்களிடத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. மாணவ செல்வங்கள் கல்வியிலே கூடுதல் கவனத்தை சிந்திப்பதும் அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம்.
இளைஞர்கள், குறிப்பாக பெண் குழந்தைகள் தன்னுடைய நடை உடை பாவனைகளில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. செலவுகளை திட்டமிட வேண்டிய கட்டாயம். விரயஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது மாயைகளை நம்ப வேண்டாம். உண்மை எது பொய் எது என்ற சிந்தனைகளை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. ஜெகத் ஜாதகம் ரீதியாக பொருளாதாரத்திலே ஒவ்வொரு குடிமகனும் பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். உண்மை எது பொய் எது என்ற சிந்தனைகளை சிந்திக்க வேண்டும். இன்றைய காலகட்டங்கள்ல பலவிதமான ஏமாற்று வேலைகளை பக்த கொடிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலம் பலவிதமான கஷ்டங்களை எதிர்நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், கவலைப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். விரயஸ்தானம், அதாவது ஜெகஜாதகம் ரீதியாக விரயஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. இருந்தாலும் தனஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது என்பது அருமையான அமைப்பை காட்டுகின்றது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவரவர்களது ஜனன கால ஜாதக ரீதியாக பொருளாதாரத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. தங்கத்தினுடைய விலையில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் ஏற்றங்கள் ஏற்பட்டாலும் அவரவர்களது சக்திக்கு தகுந்தாற்போல் தங்கத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. விஞ்ஞானத்துல அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. குறிப்பாக எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்கள்ல அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறப்போறது. மற்ற நாடுகளோடு போட்டியிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் நமது தாய்நாட்டிற்கு கிடைத்து அதிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. இன்றைய ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக பலவிதமான முன்னேற்றமான சூழ்நிலைகள் பொதுமக்களுக்கு அருமையான பயன்பாட்டினை கொடுத்தாலும் அதன் மூலம் வரக்கூடிய இடையூறுகளையும் நாம் எவ்வாறு சிந்திக்க வேண்டும், விஞ்ஞானத்தை எவ்வாறு ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக சிந்தித்து பயன்படுத்த வேண்டும், அந்த விஞ்ஞானத்தை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் அந்த விஞ்ஞான சூக்ஷ்மங்களை தவறான சிந்தனை உடையவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது என்ற சிந்தனைகளை சிந்திக்கும் பொழுது எலக்ட்ரானிக்ஸ் ரீதியாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரீதியாக வரக்கூடிய இடையூறுகளை இடர்பாடுகளை ஓரளவுக்கு நாம் தவிர்க்கவும் குறைத்து கொள்ளவும் முடியும். வேதியியல் துறையில அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. வேதியியல் ரீதியான ஆய்வுகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுத்தாலும் அந்த அனுகூலங்களை முழுமையாக மக்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நல்ல உள்ளங்கள் ஏற்படுத்தி தர வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டங்கள்ல அபூர்வமான வேதியியல் கண்டுபிடிப்புகள் முழுமையாக மக்களுக்கு வந்து சேரவில்லை என்பதையும், அவைகள் முழுமையாக மக்களுக்கு வந்து சேர்ந்தால் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதையும் பலவிதமான ஆய்வாளர்கள் கூறும் பொழுது பலவிதமான தாக்கங்களும் ஏக்கங்களும் ஏற்படுகின்றது. பொதுமக்களுடைய நலன் கருதி சர்வே ஜனாகா சுகினோ பவந்து என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு நல்ல நல்ல கண்டுபிடிப்புகள் மக்கள் அனைவருக்கும் பயன்படுவதற்கும் மக்களுடைய ஆரோக்கிய ரீதியான முன்னேற்றங்களுக்கு மருத்துவ ரீதியான கண்டுபிடிப்புகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுப்பதற்கும் நல்ல உள்ளங்கள் முன் வருவதற்கு நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. கணிதத்துறையில அபரிமிதமான கண்டுபிடிப்புகள் ஏற்பட்டு துறையும் விஞ்ஞானத்துறையும் எலக்ட்ரானிக்ஸ் துறையும் மூன்றும் சேர்ந்து செயல்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. மருத்துவத்துறையில பலவிதமான புதிய புதிய கண்டுபிடிப்புகள் ஏற்பட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகைகள்ல இருந்தாலும் தேவையில்லாத இடர்பாடுகளை ஒவ்வொரு ஜீவனும் சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு மருத்துவரும் அதை ஆத்மாவாக பார்த்து ஒவ்வொரு ஜீவனையும் நாம் சேஃப்டி செய்ய வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை மருத்துவர்களுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. ஆகையினால் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் ஒவ்வொரு ஜீவனையும் காப்பதற்கு மனித நேயத்தோடு சிந்தித்து செயல்படும் பொழுது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். இராணுவத்தில் புதிய புதிய உபகரணங்கள் சேர்வதும் புதிய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அபரிமிதமான உயரிய சிந்தனைகளோடு செயல்படும் பொழுது பாரத தாய்க்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படுவதை சிந்திக்க முடியும். அரசியலில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டாலும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் கிருஷ்ண பரமாத்மா கூறக்கூடிய வார்த்தைகளை சிந்தித்து நித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்ற சிந்தனைகளை சிந்தித்து பகவான் தர்மத்தை காப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் அவதரித்துக் கொண்டே இருப்பேன் என்ற சிந்தனைகளை சிந்தித்து அனைத்து பக்த கோடிகளும் தர்ம சிந்தனைகளோடு சிந்தித்து செயல்படும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நிச்சயமாக ஒரு வெற்றி ஆண்டாக ஒவ்வொரு பக்த கோடிகளும் சிந்திக்க முடியும். இருந்தாலும் கிரகங்களுடைய இயக்கங்களை பொறுத்து பக்த கோடிகள் எதிலும் முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உங்களது தனிப்பட்ட முதலீடுகளை செய்யும் பொழுது அரசு அங்கீகாரம் பெற்ற நிதி நிறுவனங்களில் மட்டும் முதலீடு செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதும், தேவையில்லாத போலி விளம்பரங்களை கண்டு மக்கள் ஏமாற வேண்டாம் என்ற சிந்தனைகளையும் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு நவ கிரகங்களுடைய இயக்கங்கள் எந்த விதமான மாற்றங்களை கொடுத்தாலும் அவைகள் ஏற்றமாக மாற வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு அனைத்து பக்த கொடிகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய துவக்கத்துல அவர் அவர்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தித்து இந்த ஆண்டு மேலும் வெற்றி ஆண்டாக ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு சிந்தித்து பக்தியை சிந்தியுங்கள். உங்களது ஒவ்வொரு நாளிலும் ஒரு நல்ல செய்தியை, ஒரு நல்ல தகவலை, ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனைகளோடு செயல்படும் பொழுது இந்த ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் நிச்சயமாக ஒரு வெற்றி ஆண்டாக அமையும் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதோடு கிரகங்களுடைய இயக்கங்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய இயற்கை மாற்றங்களையும் இயற்கை ரீதியாக ஏற்படக்கூடிய பலவிதமான இடர்பாடுகளையும் தவிர்ப்பதற்கு அனைத்து பக்த கொடிகளும் தினந்தோறும் கோளறு பதிகத்தை படிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு வெற்றி ஆண்டாக அமைய நல் வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பொருளாதாரத்துல அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியானது அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டுல செலவுகளை ரொம்பவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் பகுதியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இரண்டாவது பகுதியில செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முதல் பகுதியில கூடுதல் முன்னேற்றங்களும் இரண்டாவது பகுதி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுறது. ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு கடந்த காலத்துல இருந்த கஷ்டங்கள் விலகி நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் பகுதியை முழுமையாக திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி அபரிமிதமான வளர்ச்சியை கொடுக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடந்த காலத்துல இருந்த கட்டங்கள் விலகி நல்ல உயர்வை சிந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி அமைய போறது. மீன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு பொறுமை நிதானத்தோடு சிந்திக்க வேண்டிய காலகட்டமாக அமைகின்றது. மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.